Greetings to dear Pastor Joyel Babu and his amazing church believers and followers of his songs. ரொம்ப சந்தோஷம் உங்களோட கூட இந்த வீடியோவில் பேசுகிறது. ரட்சகர் வந்தார் அப்படிங்கிற பாட்டு அருமையான பாட்டு, கூடி சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது. இந்த பாட்டு அநேகமாக ரெண்டு வருஷம் கழித்து நாங்கள் இந்த பாட்டை அஹ், ஒன்றரை வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா we took a lot of time and uh, I appreciate his pa- patience in creating beautiful songs. அது கரெக்டான ஆண்டவருடைய குறித்த நேரத்தில் கரெக்டாக மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு he waited so long. It's an amazing melody. It's ama it's an amazing worship song as well. தமிழில் இந்த மாதிரி பாடல்கள் இன்னும் அநேக ரிலீஸ் ஆகணும்னு நான் பிரயாசப்படுறேன். பாஸ்டர், நீங்கள் இதில் எழுதுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை கேட்டு மக்கள் கண்டிப்பாக நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த பாட்டில் நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அவர்களும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் நான் விசுவாசிக்கிறேன். Thank you so much for the amazing opportunity and trust to do your song. Thank you, Pastor. May God bless you. Uh, more to come. Yeah, <laughs> second song of more to come. Yeah, thank you. God.
Ratchagar வந்தாரே, ரட்சிப்பு தந்தாரே.